எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales ஒரு John Deere 5038 டிங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டர் வேணால் இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு பயன்படுத்திய ரொட்டவேட்டரும் இலவசமாக தராங்க. அதோட விவரம் என்னன்ட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் ரொட்டவேட்டர் ஃப்ரீயோட டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீல்ஸ் பற்றி முழுசாக என்னன்ட்டு பார்க்கலாம். ரம்ஜான் ஆஃபராக நம்ம சேனலில் உங்களுக்கு ஒரு டிராக்டர் வாங்கினா ஒரு ரொட்டவேட்டர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதோட டீல்ஸு முழுசாக என்னன்ட்டு பார்க்கலாம். அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து உங்களுக்கு 2012 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2012 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குது. பம்பர் அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜ், ரொட்டவேட்டர் யூசேஜுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. நல்லா உங்களுக்கு ஒரிஜினல் பேட்டரி இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கா. இன்ஜினுக்கு நல்லா சுத்தமாக ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் டு ஓனருங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 55 Pudukkottai ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 55 Y 7805ங்க. வண்டி புக்கு எல்லாமே கையில் இருக்குது. இதோட சேர்ந்து இந்த வண்டி வாங்கினா ரம்ஜான் ஆஃபராக ஒரு உங்களுக்கு பயன்படுத்திய ஃபார்மசி ரொட்டவேட்டர் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த ரொட்டவேட்டரோட இமேஜும் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு ரம்ஜான் இன்றும் மற்றும் நாளையும் தாங்க. 10, 11, 12 மட்டும்தாங்க அந்த ஆஃபர் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் உங்களுக்கு 2,75,000ங்க. நேரில் போனால் கொஞ்சம் வேணால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.